மிக முக்கியமாக இலங்கையிலிருந்து முகவர்களால் ஏமாற்றப்பட்ட நிலையில் ரஷ்யாவினுடைய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட வகையில் அதிர்ஷ்டராஜ் கோமஸ் மிதிசன் இருபத்தி நாலு வயசு, யாழ்ப்பாணம் கச்சேரியடி, சுஜனிகாந்த் பகீரதன் இருபத்தொரு வயசு, சண்டில் வீதி மத்தொனி கரவெட்டி, சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் பதினாறு வயசு, பது நாற்பத்தி ஆறு வயசு, ஊராம்பட்டாரம் முள்ளியவளை முல்லைத்தீவு, கீத பொன்கலன் பிரதாப் முப்பத்தேழு வயசு, கடற்கரை வீதி குருநகர் யாழ்ப்பாணம், ஸ்டீபன் சிவேஸ் முப்பத்தி ஒரு வயசு, குருநகர் யாழ்ப்பாணம். இவர்கள் ஏஜென்சிகளால் ஏமாற்றப்பட்ட நிலையில் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டதாக அவர்களுடைய படங்களையும் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். கௌரவ சபாநாயகர்களே, இந்த மூன்று பேருடைய படங்களும் இருக்கின்றது. குறிப்பாக ஒன் மினிட், குறிப்பாக இதில் இடமிருந்து பலமாக சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன், அசுரராஜா கோமஸ் மிதுசன், சுஜனிகாந்த் பகீரதன், தயவுசெய்து இவர்களை இந்த நாட்டுக்கு எடுப்பதற்கான ஒரு வழிமுறையை மேற்கொள்ளுமாறு நான் இந்த இடத்தில் வினயமாக முன்வைக்கிறேன்.
ගරු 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 සභානායකතුමා.